என்ன வந்தாலும் நம்புவேன் என் நேச மீட்பரை. யார் கைவிட்டாலும் பின் செல்வேன் எனது இயேசுவை. அகல ஆழ உயரமாய் எவ்வளவு அன்பு கூர்ந்தார். என்ன துன்பங்கள் வந்தாலும் அவர் என்னை கைவிட மாட்டார். என்ன துன்பங்கள் வந்தாலும் அவர் என்னை கைவிட மாட்டார். காக்கும் வல்ல மீட்பர் உண்டனக்கு, உண்டனக்கு, உண்டனக்கு. காக்கும் வல்ல மீட்பர் உண்டனக்கு. காத்திடுவா என்றுமே, காத்திடுவா என்றுமே. எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்புள்ள பரம தகப்பனே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. அப்பா பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்களுக்குள்ள வாசம் செய்கிறவரே அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. அப்பா என்ன வந்தாலும் ஆண்டவரே நாங்கள் உம்மை நம்ப, யார் கைவிட்டாலும் நாங்கள் உம்மை நம்ப ஆண்டவரே கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க ராஜா. நீங்கள் எங்கள் மேலே அகலமாக ஆழமாக உயரமாக எங்கள் மேலே அன்பு கூர்ந்திருக்கிற கிருபைக்காக ஆண்டவரே முக்கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய வருகை மட்டும் கர்த்தர் எங்களை நடத்தி செல்லுகிற தெய்வமே நடத்தி செல்லுங்க சுவாமி. ஆண்டவரே நாங்கள் அதுக்கு எங்களை தகுதிப்படுத்துங்க இயேசுவின் நாமத்தினால. அப்பா உம்முடைய வார்த்தை தகப்பனை இருவரும் கருக்குள்ள பட்டயமாக இருக்குது சுவாமி. அப்படின்னு மறைத்து கொண்டு நீங்கள் பேசுங்க. இங்கே இருக்கிற எல்லாருக்கும் ஆண்டவர் இது பிரயோஜனமுள்ளதாக இருக்க கர்த்தர் நீங்கள் கிருபை பாராட்டுங்க. மீட்பர் இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தினால பேரு பேராக ஆசீர்வதிப்பாராக. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? கொஞ்சம் போல நல்லா இருக்கீங்களோ? நல்லா இருக்கீங்களா? நல்லா சத்தமாக சொல்லலாமே. நல்லா இருக்கீங்களா? Very nice. Okay, God bless you. இந்த நாளிலும் உங்களை கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாக இந்த தேவன் நினைத்த கிருபைக்காக தேவனை அதிகமாக ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த வாய்ப்பு கொடுத்த சபை ஊழியர் அவர்களுக்கும் சபை மூப்பர் யாவருக்கும் கர்த்தராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்தையும் வளர்ந்துக்கும் தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த நாளும் சிறிது நேரம் தியானிக்கும்படியாக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் ஏசாயா 26வது அதிகாரம் 3வது வசனம். ஏசாயா 26:3. உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியினால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம எடுத்துக்கொள்ளப்பட்ட தலைப்பு என்ன அப்படின்னா, கர்த்தரை நம்பு. கர்த்தரை நம்பணும். நம்புறோமா? நம்புறோம். நம்பல? கொஞ்சம் நம்புறோம், நம்புறோம். அப்படியா? ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு இன்னைக்கு நம்ம கிட்ட கர்த்தரை நம்பு, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன்னு சொல்லி தாவீது ராஜா சொல்றாரு. அதே போல கர்த்தர் நம்மளை என்ன செய்யணும்? எக்காலத்திலும் கர்த்தர் நம்ம என்ன பண்ணணும்? கர்த்தரை நம்பணும். எப்படி நம்பணுமா? அங்க வேதவசனம் எப்படி சொல்லுது பாருங்க. உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியினால், யார? உம்மையே நம்பி இருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். காத்துக்கொள்வாரு. எப்போ? அவரையே நம்பி இருக்கும்போது. எப்படி நம்பணுமா? உறுதியா பிடிச்சுக்கிட்டு, இப்படி இப்படி இல்லை, நல்ல டைட்டா, நல்ல டைட்டா உறுதியா பிடிக்கணுமா? யார? கர்த்தரை. கர்த்தரை உறுதியா பிடிச்சுக்கிட்டு நம்ம அவரையே சார்ந்து இருக்கும்போது கர்த்தர் என்ன செய்கிறாங்களா? நமக்கு பூரண சமாதானம் தந்து நம்மளை காத்து கொள்ளுகிற தேவனாக இருக்கிறாங்க. நிறைய காசு இருக்கலாம், நிறைய பணம் இருக்கலாம், நிறைய பேர் இருக்கலாம், நிறைய புகழ் இருக்கலாம். ஆனால் நிறைய பேர் வீட்டில் என்ன இருக்காது? சமாதானம் இருக்காது. சமாதானம் எங்கே மட்டும்தான் இருக்கும்? கர்த்தர் யார் உள்ளத்தில் வாசம் செய்கிறாங்களோ அவங்கள்ட்ட மட்டுமே சமாதானம். எவ்வளவு காசு பேர் புகழ் இருந்தாலும் அடுத்து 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 தான் போக சொல்லும் புத்தி. ஆனால் கர்த்தர் என்ன செய்கிறாங்க? சமாதானம் தருகிற தேவனாக இருக்கிறாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சமாதானம் தருகிற தேவன் நம் மத்தியில வாசம் செய்கிறாங்க. சங்கீதம் 125:1-2 என்ன சொல்லுது அப்படின்னா, கர்த்தர் எடுத்துக்கோங்க எல்லாரும், சங்கீதம் 125 எடுத்துக்கலாமா? கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருக்கிறார்கள். சரியா? கர்த்தரை நம்புற ஜனம் எப்படி இருக்கிறாங்களா? என்னைக்குமே யாராலையுமே அசைக்க முடியாத ஒரு பர்வதம் சீயோன் பர்வதம். சரியா? அப்படி பர்வதம் மாதிரி இருக்கிறாங்களாம். பர்வதம்னா என்ன? மலை. இப்போ என்ன இது வந்து மேற்கு தொடர்ச்சியா வடக்கு தொடர்ச்சியா? மேற்கு தொடர்ச்சி மலை. எங்கேயாவது வந்து கேப் இருக்குதா? அப்படியே ஜாயின்ஸாக இருக்கும் எல்லா மலைகளும், அப்படிதானே? அப்படி இந்த மலையை யாராவது போய் ஷேக் பண்ண முடியுமா? ஷேக் பண்ண முடியாதுல்ல. ஸோ இது மாதிரி இந்த பர்வதம் மாதிரி யார் இருக்காங்களாம்?
வாசிங்க. கர்த்தரை நம்புகிறவர்கள், கர்த்தரை நம்புகிறவர்கள், கர்த்தரை நம்புகிறவர்கள் எப்படி இருக்கிறாங்க? என்னைக்குமே அசைக்க முடியாத அந்த சீயோன் பர்வதம் மாதிரி இருக்கிறாங்களாம். அதுக்கு அடுத்த வசனம் பார்த்தீங்கன்னா, பர்வதங்கள் எருசலேமை சுற்றிலும் இருக்குமாம் போல் கர்த்தர் இது முதல் என்றென்றைக்கும் தம்முடைய ஜனத்தை சுற்றிலும் இருக்கிறாரு. இப்படிதான் இங்க இதுதான் எருசலேம் அப்படின்னா, இந்த எருசலேமை சுற்றி பர்வதம் இருக்குது. இப்போ இதுதான் லோயர் கேம்ப் அப்படின்னா, இந்த லோயர் கேம்பை சுற்றி என்ன இருக்குது? சரௌண்டிங்கில் பர்வதங்கள் இருக்குது. இருக்குதா இல்லையா? இந்த பார்த்தா தெரியுது. இருக்கா இல்லையா? இருக்கு. இந்த பர்வதத்தை வந்து யாராவது அசைக்க முடியுமா? முடியாது. அப்ப இது மாதிரி யார் இருக்காங்களாம்? எருசலேமை சுத்தி யார் இருக்கான்னு வசனம் இருக்குதுங்க. கர்த்தர் இது முதல் என்றென்றைக்கும் தம்முடைய ஜனத்தை சுற்றிலும் இருக்கிறார். அந்த பர்வதம் மாதிரி ஆண்டவர் இருக்கிறாராம். யாருக்கு? நமக்கு. அந்த பர்வதத்தை எப்படி நம்ம ஷேக் பண்ண அசைக்க முடியாதோ அதே மாதிரி தேவன் நம்மளை சுற்றி எப்போதும் இருக்கிறாரு. எப்போ இருப்பாருன்னா அவரை நம்பி இருக்கும்போது. எப்போ இருப்பாரா? அவரை நம்பி இருக்கும்போது ஆண்டவர் பர்வதம் போல நம்மளை சுற்றி இருக்கிற தேவனாக இருக்கிறார். நம்மளை சுற்றி இருக்கிறாங்க. அப்போ யாராவது அசைக்க முடியுமா? யாராவது இதை அந்த மலையை பிடிச்சி தள்ள முடியுமா? அப்போ ஆண்டவர் அசைக்க முடியுமா? ஒருத்தராலையும் ஒன்றும் செய்ய முடியாது. எப்போ கர்த்தரை நம்ம நம்பி இருந்தோன்னா யாரும் நம்மளை ஒன்றும் சொல்ல முடியாது. ஹல்லேலூயா. யாரும் நமக்கு விரோதமாக எந்த காரியமும் செய்ய முடியாது. ஹல்லேலூயா. உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். எத்தனை ஆரோ உங்க மேலே போட்டாலும் எந்த ஆரோ உங்க மேலே படாது. உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலது பக்கத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் ஒன்னே அணுகாது, ஒன்னே அணுகாது. ஏன்? நம்ம கர்த்தரை சார்ந்து வாழ்கிற பிள்ளைங்க. கர்த்தரை நம்பி நம்ம வாழும்போது நம்ம பக்கத்தில் இந்த பக்கத்தில் 1000 பேர், இந்த பக்கத்தில் 10,000 பேர் விழுந்து கிடந்தாலும் நம்ம நிற்போம் இயேசுவின் நாமத்தினால. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவரை நம்பி இருக்கும்போது, அவரை சார்ந்து இருக்கும்போது கர்த்தர் நம்ம வாழ்க்கையில் பெரிய காரியங்களை, பெரிய காரியங்களை ரொம்ப ஈஸியாக என்ன செய்ய முடியும்? செய்ய முடியும். நம்ம அவ்வளோ நம்பி இருக்கிறோமா? நம்ம உறுதியாக பிடிச்சுக்கிட்டு இருக்கிறோமா? எப்போதும் பிடிச்சிருக்கிறோமா? தாவீதை பார்த்தோம் அப்படின்னா, தாவீதுக்கு நிறைய எதிரிகள், அப்படிதானே? அந்த பெலிஸ்தர் வந்து எதுக்கு எதுக்கு வராங்க? சவுல் ராஜா துரத்து துரத்து துரத்துன்னு துரத்துறாரு. அமலேக்கியர் வந்து துரத்துறாங்க. அப்புறம் அவருடைய பையன் அப்சலோம் அவரே என்ன செய்றாரு? கொல்றதுக்கு தேடுறாங்க. இப்படி சுத்தி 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 எதிரிகள். எல்லா நேரத்துலையும் கர்த்தரையே என்ன செஞ்சாரு? நம்பி இருந்தாரு தாவீது. யோசேப்பை குழியில தூக்கி போட்டாங்க. அந்த சிறைச்சாலையிலையும் யோசேப்பு என்ன செஞ்சாரு? கர்த்தரை நம்பி இருந்தார். அதான் வசனம் சொல்லும் ஆதியாகமம் 40ஆம் அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா, கர்த்தர் யோசேப்போடே இருந்தாருன்னு சொல்லி. எங்க? சிறைச்சாலைக்குள்ள. எப்படி அவன் நம்புறான்?
அவன் நம்புறான், அவன் நம்புறான். அதனால எங்க போய் இருக்கிறார் ஆண்டவர்? சிறைச்சாலைக்குள்ள இருக்கிறாரு. தானியலோட இருந்தாரு. எங்க? சிங்க கெபியில. ஏன்? அவர் நம்புனாரு, நம்புனாரு. நம்பும்போது நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரு. யோபுவோடு இருந்தாரு. எப்படி இருந்தாரு யோபு? சொறியோடு இருந்தாரு, துயரத்துல இருந்தாரு, வேதனையில இருந்தாரு. அது மனைவி சொல்றா, நீ இப்படி வந்து இவ்வளோ தூரம் நாய் வந்து என்ன செய்யுது, அந்த புண்ணை வந்து நக்கதுக்கு வருது, யோபுவோடைய புண்ணை. அப்போ மனைவி சொல்கிறா, நீ வந்து இவ்வளோ தூரம் உன்னை ஆண்டவர் மேலே நீ பிடிவாதமாக இருக்கணுமா, பேசாமல் ஆண்டவரை தூசிச்சு ஜீவனை விடியா அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அப்போ யோபு சொல்கிறாரு, அடி போ பைத்தியக்காரியே, ஆண்டவரால் நன்மை பெற்ற நாம தீமையை பெற வேண்டாமா? இன்னைக்கு எத்தனை பேர் வீட்டில் இப்படி பேசுகிறோம்? ஒரு தீமை வந்தோடனே அடி போ பைத்தியக்காரியே, ஆண்டவரால் நன்மையை பெற்ற நாம தீமையை பெற வேண்டாமா சொல்கிறோமா? சும்மா இருங்கங்க, ஆண்டவரை நன்மையை பெற்ற நாம தீமையை பெற வேண்டாமா சொல்கிறோமா? சொல்கிறோமா? சொல்லணும். யோபு சொன்னாரு, யோபு சொன்னார், அவ்வளோ துயரத்தில் மேலே ஃபுல்லாக அப்படியே பழுத்து சலம் வடியுது. அப்படி இங்கே யாருக்கும் வடியலைன்னு நினைக்கிறேன். இல்லைல்ல? அப்படி இல்லாமல் இருக்கும்போது நம்மளால் என்ன செய்ய முடியல, உறுதியாக பிடிக்க முடியலை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தரை எல்லா காலத்துலேயும் எல்லா நேரத்துலையும் என்ன செய்யணும்? உறுதியாக நம்ம பிடிக்கணும். எல்லா வேலையிலையும் நம்ம என்ன செய்யணும்? உறுதியாக பிடிக்கணும். ஹல்லேலூயா. ஆபிரகாமை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஆபிரகாம் வந்து விசுவாசத்தின் தகப்பன்னு சொல்கிறோம். ஏன் சொல்கிறோம்? அவர் வாக்குத்தத்தத்தை நம்பி இருந்தார் மனுஷன். ஒரு நாளா ரெண்டு நாளா? 25 வருஷமா நம்பி இருந்தார். 75 வயசுல நாங்க வா, வெளியில வா, அந்த நட்சத்திரத்தை பாரு, எவ்வளோகான் இருக்குது, இதே மாதிரி இந்த வானத்தின் நட்சத்திரங்களை உன்னால என்ன கூடுமானால் என்ன, இது மாதிரி நான் என்ன செய்வேன், உன் சந்ததியை நான் உருவாக்குவேன்னு சொன்னார் ஆண்டவர். சரின்ட்டார் ஆபிரகாம். எவ்வளோ நாள் இருந்தார்? ஒரு நாள், ரெண்டு நாள், ஒரு மாதம், ரெண்டு மாதம், ஒரு வருஷம், ரெண்டு வருஷம் இல்லை, 25 இயர்ஸ் நம்பி இருந்தார், நம்பி இருந்தார். நம்ம இன்னைக்கு எவ்வளோ நிமிஷம் நம்பி இருக்கோம். ஒரு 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 காரியம் நமக்கு நடக்கணும், ஒரு விஷயம் நமக்கு நடக்கணும், இதுக்காக ஜெபிக்கிறோம். எவ்வளவு நேரம் அதில் நம்ம நம்பி இருக்கிறோம். எனக்கு அதை ஆண்டவர் செஞ்சு கொடுத்துருவாரு, செஞ்சு கொடுத்துருவாரு கண்டிப்பாக. எவ்வளோ நேரம் நம்பி இருக்கிறோம்? மனுஷன் 25 வருஷம் நம்பி இருந்தாரே, யோசிச்சு பாருங்க. நம்ம இதை எவ்வளோ நாள் தியானிச்சிருப்போம். நம்ம டெய்லி ரியலைஸ் பண்ணணும், ஒவ்வொரு நாளும் ரியலைஸ் பண்ணணும். அப்படி ரியலைஸ் பண்ணி கர்த்தரை நம்ம நம்பி இருக்கிறோமா? இப்படி நம்பி இருந்துட்டோன்னா ஒருத்தர் உங்கள் மேலே கை வைக்க முடியாது. அப்போஸ்தலர் 18ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்லுது, நான் உன் கூடவே இருக்கேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருத்தர் உன் மேலே கை வைக்க முடியாது, ஒருத்தர் வைக்க முடியாது உங்க மேலே கையை.
என்ன செஞ்சா? அவரை நம்பி இருந்தோம் அப்படின்னா ஒருத்தர் வைக்க முடியாது. தாவீது மேலே யாராவது கை வச்சாங்களா? கை வச்சாங்களா? சவுலு 3000 பேரை கூட்டி சுத்தினாரு. சுத்தோ சுத்து சுத்தோ சுத்துன்னு சுத்தினாரு சவுலு. பிடிக்க முடிஞ்சுதா தாவீத? நோ. ஆனா சவுலோடைய சால்வையை கட் பண்ணி எடுத்தாரு தாவீது. எடுத்துங்க பாரு, உன்னோட ஷால் என் கையில இருக்கு. ஆனா கொல்லலை. அப்பேற்பட்ட மனுஷன் தாவீது. ஏன்னா அவர் ஆண்டவரை நம்பி இருந்தார். கர்த்தரை நம்பி இருக்கும்போது எவ்வளோ பெரிய பிரச்சனையானாலும் ஒன்றுமே இல்லாமல் ஆண்டவர் ஆக்கி போட்டுருவாரு. பலன் உள்ளவனுக்காகிலும் பலன் அற்றவனுக்காகிலும் உதவி செய்து அவருக்கு லேசு, ரொம்ப லேசு, ரொம்ப லைட் வெயிட், ரொம்ப லேசான காரியம், பெரிய காரியமே இல்லை. நீங்கள் என்ன செய்யணும்? நான் என்ன செய்யணும்? நம்பணும். நம்பு, அவ்வளோதான். வேற ஆப்ஷனே கிடையாது. ஒரு ஊரில் ஒருத்தர் இந்த வித்தை காமிப்பாங்கல்ல, கைத்து மேலெல்லாம் ஏறி நடப்பாங்க இல்லையா, அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா வித்தை காமிச்சிட்டு இருந்தாங்க. இந்த ஆள் எது மேலே ஏறி நின்னாரு அப்படின்னா, இந்த பக்கம் ஒரு மலை, அந்த பக்கம் ஒரு மலை, ரெண்டு மலைக்கு நடுவில் ஒரு பெரிய கயிறு. அந்த கயிறு மேலே என்ன செய்கிறாரு? நடந்து வித்தை காமிக்கிறாரு. கம்பை வச்சு நடக்கிறாரு. கையில் நிறைய கண்ணாடி டம்ளாரை வச்சுட்டு நடக்கிறாரு. இந்த மலை அந்த மலை ரொம்ப ஹைட்டு. கீழே ஜனங்கள்லாம் வந்து நின்று வேடிக்கை பார்த்துட்டே இருக்கிறாங்க. எவ்வளோ அழகாக நடக்கிறாரு, எப்பா பயமாக இருக்கு, ஐயோ விழுந்துருவானோ, ஐயோ விழுந்துருவானோ, ஐயோ காத்தடிக்குது, அப்போ இப்போ சாயிரானே அப்படின்னு நினைச்சிறாங்க. இங்கே கீழே நிற்கிறவங்களுக்கெல்லாம் அப்படி பதறுது, உள்ளாங்காலெல்லாம் கூசுது. ஆனால் அவர் அப்படியே ஜம்முன்னு நினைச்சிறாரு, அப்படியே நடக்கிறாரு, அப்படியே சாயிறது, அப்படி அப்படியே அழகாக பேலன்ஸ் பண்ணி அப்படியே இங்கேருந்து அங்கே போகிறாரு, அங்கேருந்து இங்கே வராரு. அவர் என்னமோ என்னமோ சும்மா வாக் பண்ணுற மாதிரி, தரையில் வாக் பண்ணுற மாதிரி மேலே பயங்கரமான உயரத்தில் கயிறில் என்ன செஞ்சுட்டா இருக்காரு, அப்படியே வாக் பண்ணிகிட்டே இருக்கிறாரு. உடனே சவால் விடுறாரு மேலே இருந்துக்கிட்டு, யாருக்காவது தைரியம் இருந்தால் உங்கள் பிள்ளைங்களை, ஒரு பிள்ளைங்களை எனக்கு வந்து அனுப்பிச்சி விடுங்களேன், நான் உங்கள் பிள்ளைங்களை வச்சு நான் நடந்து காமிக்கிறேன்னு சொல்லி சொல்கிறாரு. யார் அனுப்புவா? அனுப்புவோம் நம்ம பிள்ளையில. உனக்கு வித்தை காமிக்கிறதுக்கு என் பிள்ளையா கிடச்சிது கேட்போமா இல்லையா? அப்படிதானே? அவர் சவால் விடுறாரு. கீழே எல்லாரும் வந்து போடா உங்ககிட்ட யாரெல்லாம் அனுப்புவாங்கன்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, எல்லாரும் என்ன செய்கிறாங்க, அப்படியே புலம்பு அப்படியே அப்படியே பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ ஒரு பையன் என்ன செய்கிறான், கீழே இருக்கிற பையன் குடு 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 குடுன்னு ஓடுறான் மேலே. எல்லாரும் ஏன் இங்கே வாடா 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 வாடாறாங்க. நோ, அவன் ஓடிட்டான், மேலே ஏறி ஓடிட்டான். எல்லாரும் பயந்து போய் இருக்கிறாங்க. ஏன் அவனை விட்டுரு, அவனை விட்டுரு, இங்கே வா, நீங்கள் வா அப்படிங்கிறாங்க. இந்த பையன் என்ன செய்யறான், மேலே ஓடி போயிட்டு அந்த ஆளுக்கிட்ட போய் நின்றுட்டான். அந்த ஆள் என்ன செஞ்சுட்டான், அழகாக தூக்கிட்டார். தூக்கிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த கயிறு மேலே மொதல் ஸ்டெப்பை தூக்கி வைக்கிறாரு. அப்படியே பயங்கரமாக ஷேக் ஆகுது அந்த கயிறு, அவ்வளோ பெரிய கயிறு. அவர் அந்த பிள்ளைய வச்சு நடக்கிறதுக்கு காலை வச்சோன்னா பயங்கர ஷேக்கிங் இருக்குது. எல்லாரும் கீழே இருந்து ஓன்னு கத்துறாங்க, போன உயிரை அவனோட போக வேண்டியதானே, எதுக்கு இந்த சின்ன பிள்ளையும் தூக்கிட்டு போய் வித்த காமிச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கீழே இருந்து கத்துறாங்க.
அடுத்த ஸ்டெப் வைக்கிறாரு. அப்படியே ஆடுது. கீழே எல்லாரும் கேட்ச் பிடிக்க ரெடியாக இருக்கிறாங்க. அந்த பிள்ளையை இன்கேஸ் இவன் போட்டோம்னா நம்ம பிடிச்சிக்கிடுவோம்ப்பான்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, இல்லை மண்டை செதறிடும் சொல்லி பிடிச்சிட்டு ரெடியாக இருக்கிறாங்க. அப்படியே ஆடுது. மெல்ல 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 என்ன செய்கிறான், பிள்ளைய வச்சுக்கிட்டு அப்படியே போயிட்டே இருக்கிறான். நடு கயிறுக்கு போயிட்டான். எல்லாருக்கும் அப்படியே ஹார்ட்டு அப்படியே வெளில வந்துடும் போல, அவ்வளோ பயந்து போய் இருக்கிறாங்க. அப்படியே மெல்ல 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 ஆடுது. ஒரு வழியாக போய் அந்த பக்கம் சேர்ந்துட்டான். அப்புறம் தான் எல்லாருக்கும் உயிரே வந்தது, அப்பா அப்படின்ட்டு. அந்த பையன் குடு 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 குடுன்னு கீழே இறங்கி ஓடி வந்தான். உடனே உனக்கு அறிவு இருக்காடா, அவர்கிட்ட போய் டக்குன்னு போகிறேன், நாங்களாம் எவ்வளோ பயந்துட்டோம் தெரியுமா அப்படின்னு சொல்லி எல்லாரும் அந்த பையனை திட்டினாங்க. அது எங்கள் அப்பா அப்படின்னா அந்த பையன். ஹல்லேலூயா. அப்பா பிள்ளைய போட்டுருவாங்களா? பிள்ளைய போட்டுருவாங்களா? அந்த பையனுக்கு வந்து அவங்க அப்பா எவ்வளோ உயரத்தில் இருந்தாலும் அப்பா என்ன செய்ய மாட்டார், போட மாட்டார். ஏன்னா அது எங்கள் அப்பா. எங்கள் அப்பா என்னை எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும், எவ்வளவு காத்தடிச்சாலும், எவ்வளோ ஹைட்டில் இருந்தாலும் எங்கள் அப்பா என்னையே விட மாட்டாங்க. நம்பிக்கை. நம்ம அப்பா நம்மளை விட்டுருவாங்களா? நம்ம அப்பா நம்மளை விட்டுருவாங்களா? லேசாக ஏதாவது ஒரு சின்ன சலசலப்புன்னு எவ்வளோ டென்ஷன் ஆகிறோம். நம்மளை விட்டுருவாங்களா நம்ம அப்பா? படைத்தவர் அவர். நம்ம யாரும் டபக்குன்னு மேலேருந்து அப்படி விழுந்துடலை. உன் தாயின் கர்ப்பத்தில் உருவாக்கும் முன்னே உன்னை அறிந்திருக்கிறேன். எல்லாம் he knows everything. நம்மளை வந்து டிசைன் பண்ணி ஆல்ரெடி வச்சுட்டாரு. இவன் இப்படி தான் இருப்பான், இவன் இப்படி தான் இருப்பான், இவன் இந்த வேலை தான் பார்ப்பான், இவன் இப்படி தான் இருப்பான். Everything he decided. புதுசாக எதுவுமே உருவாக்கலை. இந்த பூமி உருவாதுக்கு முன்னக்கூட்டியே என்ன செஞ்சுட்டாராம்? எபிரேயர்ல இருக்கு வசனம். இந்த பூமி உருவாக்கு முன்னக்கூட்டியே எல்லாத்தையும் உருவாக்கி முடிச்சிட்டாரு. இப்போ டெஸ்ட் நடந்துகிட்டு இருக்கு நமக்கு. நம்புறோமா? நம்பிக்கிட்டு இருக்கோமா? என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? யாரை நம்பி ஓடுறோம்? மனுஷரை நம்பி ஓடுறோமா? கடவுளை நம்பி ஓடுறோமா? முதல்ல ஒரு காரியத்துக்கு வந்து ஆண்டவர் சமூகத்தில் வந்து நின்று ஜெபிச்சுட்டு இருக்கோமா? இல்லை எனக்கு அவர் தெரியும், எனக்கு இவரை தெரியும், அந்த அண்ணன்ட்ட போனால் அந்த காரியம் நடந்துரும், அந்த அக்காட்ட போனால் அந்த காரியம் நடந்துரும், அந்த அண்ணன் இப்படி செஞ்சிருவாங்க, அவங்களுக்கு நிறைய பேர் தெரியும், இவங்களுக்கு 10 பேர் தெரியும். ஆண்டவருக்கு எல்லாம் தெரியும்ல. ஆண்டவர் தானே எல்லாத்தையுமே உருவாக்குனவர். அதை நம்ம என்ன செஞ்சது? நம்ம அறிவு நிறைய நேரத்தில் மறந்து போயிடுது, மறந்து போயிடுது. அந்த அண்ணனை பார்க்கறதுக்கும், அந்த அக்காவை பார்க்கறதுக்கும், அந்த சாரை பார்க்கறதுக்கும், அந்த மேடமை பார்க்கறதுக்கும் மணிக்கணக்காக காத்து கிடக்கும், நாள் கணக்காக காத்து கிடக்கும். ஒரு சைன் வாங்குறதுக்கு, ஒரு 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 வார்த்தை உங்கள்கிட்ட பேசுறதுக்கு எவ்வளோ காத்து கிடக்கும். ஆண்டவர் சமூகத்தில் எவ்வளோ காத்து கிடக்குறோம். அவர் அப்படியே ஆன்னு பார்த்துட்டே இருக்கிறாங்க. ஏசப்பா நம்மளை, வா என்கிட்ட வாயேன், நான் தானே அந்த ஆபீசரை உண்டாக்குனேன், ஏன்ட்ட வரேன், ஏன்ட்ட வந்து கேளேன்றாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆஃபீஸரை உண்டாக்குனது ஆண்டவர் தான். கவர்மெண்ட் வேலை அவங்களுக்கு கொடுத்ததும் இந்த ஆண்டவர் தான். எல்லாரையும் படைச்சதும் இந்த ஆண்டவர் தான். உங்களையும் என்னையும் படைச்சவர் இவர் தான். அப்போ நம்ம எங்கே வரணும்? இவர்கிட்ட வந்து இவரை பிடிச்சிட்டு ஆண்டவர் எனக்கு செஞ்சு கொடுப்பாரு. பிடிங்க, விடாப்படியாக நில்லுங்க. இப்போ ஒரு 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 ஏரோப்ளைனில் தான் நம்ம போகிறோம் அப்படின்னா டிக்கெட் வாங்கியாச்சு, போகிற குஷி பயங்கரமாக குஷியாக இருக்கும். ஏரோப்ளைனில் மேலே ஏறிட்டோம், போனோடனே சீட்டை பார்ப்போம், சோஃபா பார்ப்போம், அந்த வாட்டர் can வைக்கிற இடம் இருக்குதா, நமக்கு சாயறதுக்கு நல்லா இருக்குதா, இது இங்கேருந்து பார்த்தா அது தெரியுமா, அங்கேருந்து பார்த்தா இது தெரியுமா, இப்படிலாம் பார்ப்போம். அப்படி தானே? நம்ம இங்கேருந்து போய் அங்கே இறங்கிருவோம் அப்படிலாம் நம்ம யோசிப்போம். ஒரு ட்ரெயினில் ஏறுறோம், இந்த கோச்சு S2 S7 AC coach எதுவும் அந்த கோச் நம்பருக்குள்ளே போகிறோம், நம்பரில் போய் ஏறி உட்காந்து ஜம்முன்னு உட்காந்துருந்தோம், உட்காந்துருவோம், நம்ம அங்கே போயிடுவோம் அப்படிங்கிற நம்பிக்கைலாம் இருக்குது. ஏன் அந்த பைலட் உங்களுக்கு தெரியுமா? அவர் தானே அந்த விமானத்தை ஓட்ட போகிறவர். அந்த ட்ரெயின் ஓட்டுறவர் உங்களுக்கு தெரியுமா? அவரெல்லாம் நீங்கள் நம்பி ஏறி உட்காந்துருதீங்க, அப்படி தானே? முன்ன பின்ன தெரியாத ஆள், அவர் ஒழுங்காக படிச்சிருக்காரா, ஒழுங்காக வண்டியை ஓட்டுவாரா, எதுவுமே தெரியாது. அவரை நம்பி நம்ம என்ன செஞ்சிடறோம்? ஒரு ஏரோப்ளைனில் ஏறி உட்காந்துடுறோம் பைலட்டை நம்பி, ஒரு ட்ரெயின் ஓட்டுறவர் நம்பி ட்ரெயினில் ஏறி உட்காந்துடுறோம், பஸ்ஸு ஓட்டுறவர் நம்பி பஸ்ஸில் ஓட்டுறோம். அவனுக்கு லைசன்ஸ் இருக்கா இல்லையா ஒன்றும் தெரியாது, நம்பி ஏறி உட்காந்து ஜம்முன்னு போகிறோம். அப்படி தானே? நம்மளை இங்கே இறக்கி விட்டுருக்காருன்னா நம்ம பிடியை அவர் வச்சிருப்பார்ல, நம்மளை ஓட்டுறவர் அவர் தான். ஹல்லேலூயா. நம்மளை வச்சு டிரைவ் பண்ணிக்கிட்டு இருக்கவர் அவர் தான். அப்போ நம்ம யாரை நம்பணும்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, அந்த வசனத்துல 23ல ஏசாயா 26:4 வாசிங்க. ஏசாயா 26:4 கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள். கர்த்தரை எப்ப மாத்திரம் நம்பணும்? இன்னைக்கு மட்டுமா, நாளைக்கு மட்டுமா, நாளை கழிச்சு மட்டுமா? இல்லை, என்றென்றைக்கும். எப்போதும் என்ன செய்யணுமா? கர்த்தரை சார்ந்து இருக்கணுமா. எப்போதும் கர்த்தரை நம்பு, எப்போதும் கர்த்தரை நம்பு. நம்ம அப்படி எப்போதும் கர்த்தரை நம்பி இருக்கும்போது கர்த்தரை நம்ம என்ன செய்கிறாங்க? நம்ம வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்யறதுக்கு சித்தமுள்ளதாக இருக்கிறாங்க. ஏசாயா 2ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் சொல்லுது, நாசியில சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேல் பற்றுதலா இருப்பதே நலம். ஆனா நம்ம இன்னைக்கு எங்க ஓடிக்கிட்டு இருக்கோம்? நாசியில சுவாசமுள்ள மனுஷனை தான் தேடி ஓடிக்கிட்டே இருக்கோம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நாசியில சுவாசமுள்ள மனுஷனை நம்பாத எந்த மனுஷனும் யாரா இருந்தாலும் முதல் முதல்ல அவங்களுக்கு அவங்க குடும்பம், அவங்க பிள்ளைங்க, அதுதான் எல்லாம் என்ன செய்வாங்க, இருப்பாங்க. சரிதானா? யாரை ஏமாத்தலாம், யார்கிட்ட எவ்வளோ காசு வாங்கலாம் அப்படின்னு தான் எல்லா மனுஷனும் இருப்பான். அதான் ஆண்டவர் சொல்றார், நாசியில சுவாசம் இல்ல நம்ம மனுஷனை நம்பாத. நான் உங்களை எவ்வளோ நம்பினேன் தெரியுமா? ஏன் நம்புற? ஏன் நம்பணும்? நான் உங்க மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தேன், நீங்கள் அன்னைக்கு அப்படி சொன்னீங்கல்ல, ஆமாம் சொன்னேன், என்னோட நம்ப சொன்னேனா அப்படின்னு கேட்பாங்க. நம்ம நம்பிடுறோம் ஒரு வார்த்தை சொன்ன உடனே. ஆனால் இங்கே ஆண்டவர் எத்தனை வார்த்தையை கொடுத்துருக்கிறாரு, இதை பிடிச்சி வச்சு நம்புறோமா? எவ்வளோ வாக்குத்தத்த வார்த்தை இருக்குது, இதை பிடிச்சி நம்புறோமா? ஏதோ ஒரு மனுஷன் என்னைக்கோ ஒரு நாள் ஏதோ ஒரு வாக்கு உங்களுக்கு கொடுத்துட்டாரு, அன்னைக்கு நீங்கள் இப்படி சொன்னீங்களானே, ஆமாம் சொன்னேன், இப்போ என்ன அப்படின்றவாங்க. அப்படிதானே? ஆண்டவர் இப்படி சொல்லுவாரா? ஆமாம் என்ன கேட்பாரா? 25 வருஷம் ஆனாலும் ஆபிரகாம் பிடிச்சு வச்சு வாங்கிட்டாருல்ல. ஹல்லேலூயா. ரோமர் 4ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை எடுத்துக்கோங்க எல்லாரும். ரோமர் 4:18.
4:18 பார்த்தீங்கன்னா, உன் சந்ததி இவ்வளவா இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புவதற்கு ஏதுவில்லாது இருந்தும், அந்த வார்த்தையை பாருங்களேன், நம்புகிறதற்கு ஏதுவில்லாது இருந்தும் அதை நம்பிக்கையோடே விசுவாசித்தான். அவனுக்கு 100 வயசு ஆயிட்டு, 100 வயசு ஆயிட்டு கிழவன், அப்படிதானே? ஒரு கிழவன் எப்படி வந்து ஒரு குழந்தை பெற முடியும்? நம்புறதுக்கு ஏது சான்ஸே கிடையாது. அந்த அம்மா அவங்களுடைய கர்ப்பப்பை என்ன செஞ்சுட்டு மூடப்பட்டுட்டு அடைக்கப்பட்டுட்டு கர்ப்பப்பையெல்லாம் சுருங்கி போச்சு. அந்த அம்மாவுக்கு எது வயசு, அவங்களுக்கு அதுக்கு மேலே வயசு, அப்படிதானே? அப்போ சான்ஸே கிடையாது, நம்புகிறதுக்கு வந்து சான்ஸே கிடையாது. எப்படி நடக்கும்? நடக்கவே செய்யாது. ஆனால் விசுவாசிச்சான். பாருங்க, நம்புகிறதுக்கு ஏதுவில்லாது இருந்தும் அதை நம்பிக்கையோடே விசுவாசித்தான். இன்னைக்கும் உங்களுக்கு இது நடக்கவே நடக்காது, இப்படி ஒரு காரியமே நடக்காது அப்படின்னு யாராவது சொன்னாங்க உங்க வாழ்க்கையில அப்படின்னா நீங்க விசுவாசிங்க, நீங்க நம்புங்க, நடக்கும். நான் ஆண்டவரை நம்புறேன், நான் ஆண்டவர் நம்புறேன், நடக்கும், நான் ஆண்டவர் நம்புறேன். இந்த வார்த்தையை மாத்திரம் சொல்லுங்க. அபிரகாமுக்கு நடந்தது இல்லை, நம்ம அவர் பிள்ளைகள் தானே. நடக்குமா நடக்காதா? நிச்சயம் நடக்கும், நடக்கும், நம்புங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேற எதை சார்ந்து ஒரு மனுஷனை சார்ந்து வாழக்கூடாது, வேற யாரை சார்ந்து வாழக்கூடாது அப்படின்னா தன் ஐஸ்வர்யத்தை சார்ந்து என்ன செய்யக்கூடாது, வாழக்கூடாது. நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் பார்த்தீங்கன்னா, தன் ஐஸ்வர்யத்தை நம்புகிறவன் விழுவான், விழுந்து போயிடுவான். இன்னைக்கு நிறைய பேர் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, அந்த ஐடி கம்பெனியில் போனால் அவ்வளோ காசு கிடைக்கும், இந்த கம்பெனியில் சேர்ந்தா இவ்வளோ காசு கிடைக்கும், இங்கே போனால் இவ்வளோ சம்பாதிச்சிடலாம். சம்பாதிச்சு எங்கே போக போகிறோம் எல்லாரும்? ஹல்லேலூயா. எல்லாரும் சம்பாதிச்சு எங்கே போக போகிறோம்? எல்லாரும் 3 நேரம் சாப்பிட்றதுக்கு தான் சம்பாதிக்கும், அப்படி தானே? அதுக்கப்புறம் ஐஸ்வர்யம், ஐஸ்வர்யத்தை நம்புகிறவன் விழுந்து போவான்னு சொல்லி வேதவசனம் சொல்லுது. பணம் சேர்க்கணும், அது சேர்க்கணும், இது சேர்க்கணும், அத்தனை வீடு வாங்கணும், இது வாங்கணும், அதை வாங்கணும். நோ, ஆண்டவர்கிட்ட ஐஸ்வர்யம் உள்ளவங்களா இருங்க. நான் இந்த வரத்தை பெற்றுக்கிட்டேன், நான் இந்த காரியத்தை பெற்றுக்கொண்டேன், நான் இந்த காரியத்தை பெற்றுக்கொண்டேன். ஆண்டவர்கிட்ட ஒன்று கேட்டிங்களா, அதுக்கடுத்த வரங்களை கேளுங்க, அதுக்கடுத்த வரங்களை கேளுங்க. இதில் நம்ம ஐஸ்வர்யனா வரணும். இதில் நம்ம ஐஸ்வர்யம். இப்போ 1 லட்சம் வந்துட்டு அடுத்து 2 லட்சம், அடுத்து 10 லட்சம், அடுத்து 1 கோர், அடுத்து 1 C, அடுத்து 2 C, அதில் அது வந்து வேஸ்ட்டு. அதான் நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, ஐஸ்வரனுக்கு ஒரு நிலம் இருந்தது, அந்த நிலம் நல்லா விளைஞ்சது. இவன் படுத்துக்கிட்டே கனவு கண்டுட்டு கிடந்தான். அவன் என்ன நினைச்சான், நான் இந்த களஞ்சியத்தை இடித்து அவ்வளோ பெருசாக்குவேன், அதில் எல்லாத்தையும் சேர்ப்பேன் வைப்பேன்னு சொல்லி பயங்கரமாக கனவு கண்டான். லூக்கால கொடுக்கப்பட்டிருக்கு, பயங்கரமாக கனவு கண்டான். அன்னைக்கு நைட்டே ஆண்டு ஓடாரு வாராரு, அட மூடனே, இன்னைக்கு நைட் என்ன செய்ய போகிறேன், உன் உயிரை நான் எடுத்துக்கொள்ள போகிறேன், உன் ஐஸ்வர்யம் யார்கிட்ட போக போகுதுன்றாரு. இதான் வாழ்க்கை, இதான் வாழ்க்கை, ஒன்றுமே இல்லை.
யாரும் எதையும் கொண்டு போகிறது கிடையாது. முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான். முடிவு பரியந்தம் எப்படி நிலைத்திருக்கணும்? ஆண்டவரை நம்பி, காசு பணத்தை நம்பி கிடையாது, மனுஷனை நம்பி கிடையாது, எந்த விதமான ஒரு ஹையர் அத்தாரிட்டி பீப்புளை நம்பி கிடையாது, எந்த விதமான ஒரு பெரிய பெரிய ஆட்களை நம்பி கிடையாது. கர்த்தரை நம்பி, கர்த்தரை நம்பி நம்ம இருக்கும்போது கர்த்தர் நம்ம வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்யறதுக்கு சித்தம் உள்ளவராக இருக்கிறார். ஆமேன், ஆமேன், ஹல்லேலூயா. எல்லாரும் ஒரு முறை கூட திரும்ப எடுத்துக்கொள்ளலாம். ஏசாயா 26ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் நான் சொல்ல சொல்ல திரும்ப எல்லாரும் திரும்ப சொல்லுங்க. உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். சமாதானம் எப்படிப்பட்ட சமாதானம்? பூரண இதுக்கு மேலே என்ன வேணும்? ஒரு குடும்பத்தில் தேவையானது சமாதானம் மட்டுமே. இவங்க 50 கோடி அவங்க 50 கோடி வச்சிருந்து ரெண்டு பேருக்குள்ள சமாதானம் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. எவ்வளவு அழகு, எவ்வளவு பேரு, எவ்வளவு புகழ் இருந்து உனக்குள்ள மனசுக்குள்ள சமாதானம் இல்லைன்னா நீ ஜீரோ, ஜீரோ. இன்னைக்கு சினி ஆக்டர்ஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நிறைய காசு சம்பாதிக்கிறாங்க, நல்லா அழகா இருக்கிறாங்க, நல்ல வசதியாக இருக்கிறாங்க, நல்லா ஃபேமஸாக இருக்கிறாங்க. சமாதானம் இருக்கிறா? குடும்பத்தில் சந்தோஷம் இருக்குதா? ஒன்றும் கிடையாது. கர்த்தரை நம்பி இருக்கணும். கர்த்தரை நம்பி இருக்கும்போது கர்த்தர் நமக்கு பூரண சமாதானத்துடன் நம்மளை காத்துக்கொள்வதற்கு சித்தமுள்ளவராக இருக்கிறாங்க. எல்லாரும் கையை பக்கத்தில் வாங்க, கையை பிடிச்சிட்டு சொல்லுங்களேன், கர்த்தரை நம்புங்க. சொல்லுங்க, கர்த்தரை நம்புங்க, உங்களுக்கு பூரண சமாதானம் தருவாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் தான் அந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.